بسم الله الرحمن الرحيم.
தொழுகையில வந்து ஒருவர் குறைபாடு செய்து விட்டார் என்று சொன்னால், உதாரணத்துக்கு வந்து நாலு ரக்கா தொழுகையில வந்து இவர் மூணாறு ரக்காத்திலேயே என்ன செஞ்சிட்டாரு, உட்கார்ந்துட்டார். அத்தஹியாத்து கடைசி அத்தியாத்து உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்து பிறகு ஞாபகம் வருது இவருக்கு, ஆஹா இது வந்து மூணாறு ரக்காத்தே, நான் ஒரு ரக்கா தொழலையேன்னு சொல்லி இப்போ மூ குறைச்சிட்டார் இவர். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அவர் வந்து எந்த ரக்காத்தை அவர் குறைத்தாரோ, எந்த விஷயத்தில் அவர் வந்து குறைபாடு செய்தாரோ அதை வந்து அவர் எழும்பி என்ன செய்யணும், அதை வந்து சம்பூர்ணப்படுத்த வேண்டும். மூன்று ரக்காத்துல மூணாறு ரக்காத்துல அவர் உட்கார்ந்துட்டாருன்னு சொன்னால் எழுந்து அவர் நாலாறு ரக்காத்தை தொழுதுட்டு அவர் என்ன செய்யறது, அத்தஹியாத்து ஓதி சலாம் கொடுப்பதற்கு முன்னால், அதிகப்படுத்தினால் சலாம் கொடுத்ததற்கு பின்னால் வந்து என்ன செய்யணும், சுஜூது செய்யணும், ரெண்டு சுஜூது செய்யணும். குறைபாடு செய்தால் இவர் என்ன செய்ய வேண்டும், சலாம் கொடுப்பதற்கு முன்னால் வந்து அத்தஹியாத்தெல்லாம் முழுசா ஓதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி, அதுக்கு மேலதிகமாக வந்திருக்கக்கூடிய அந்த துவாக்கள் நான்கு விஷயங்களை விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள் என்ற அந்த அந்த துவாக்கள் எல்லாம் ஓதினதுக்கு பின்னாடி சலாம் கொடுப்பதற்கு முன்னால் என்ன செய்யற, ரெண்டு தடவை சுஜூது செய்துவிட்டு அவர் என்ன செய்வார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சொல்லி அவர் என்ன செய்வார், சலாம் கொடுப்பார். இது வந்து குறைபாடு செய்யறது. அடுத்து.